வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் அருகே ஆச்சாள்புரம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராமசபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே ஆச்சாள்புரம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சிமன்ற தலைவர் வினோஷா கருணாகரன் தலைமை வகித்தார். சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமாமகேஸ்வரி சங்கர், கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசுகையில், வருடத்திற்கு ஆறு முறை நடத்தக்கூடிய திட்டம் இது. இது ஒரு வலுவான அமைப்பு. நீங்கள் தேர்ந்தெடுத்த உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் உங்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நடத்தப்படக்கூடியது. உங்களுடைய தீர்மானத்திற்கு மரியாதையுமுண்டு, மதிப்புமுண்டு. இங்கு நடக்கக்கூடிய பணிகளை நீங்களும் கண்காணிக்க வேண்டும். உங்களுக்கான அமைப்பு இது. நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி அமைப்புகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்கு பதில் இன்று கொண்டாடப்படுகிறது. கிராம ஊராட்சிகளில் சிறப்பாக செயல்படும் மகளிர் குழுக்களை கௌரவித்தல். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். இந்த வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரைக்கும் மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்து பல நடவடிக்கைகளை செய்து வருகிறது. மாண்புமிகு அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் இதற்கான ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. மழையால் ஏற்பட்ட சேதங்களை ஆய்வு செய்து அதை தமிழ்நாடு அரசிற்கும் அனுப்பி அதற்கான நிவாரணத் தொகைகளையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பத்து புள்ளி ஆறு கோடி ரூபாய் நிவாரணமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளது. இந்த முறை எந்த பாதிப்பும் இல்லை. நமக்கு தேவையான உரங்கள், விதைகள் தயார் நிலையில் வைத்துள்ளோம். ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கான நடவடிக்கைகளையும் தயார் நிலையில் உள்ளன. வருகிற இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜல் ஜீவன் இயக்கத்தில் அனைவருக்கும் பைப் லைன் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்காணிக்க வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் வேலை வழங்கிட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு அரசானது போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. உங்களுக்கு ஏதேனும் போதைப்பொருள் சம்பந்தமான செய்தி கிடைத்தால் கட்டணமில்லா எண் ஆயிரத்து எழுபத்தேழு என்ற எண்ணிற்கு இலவசமாக அழைத்து தகவல்களை கூறலாம். அதை போல் வாட்ஸ்அப் எண் ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு இரண்டு ஐந்து ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து இந்த எண்ணிலும் தங்களது புகார்களை தெரிவிக்கலாம். ஊராட்சியை பொறுத்தவரையில் ஐம்பத்தேழு பணிகள் மொத்தம் நான்கு ரூபாய் கோடியே எட்டு லட்சத்து மூன்று ஆயிரத்திற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இருபத்து மூன்று வரை, இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இருபத்து நான்கு வரை, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை இல் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் கலைஞர் கனவு இல்லத்தில் பதினொன்று வீடுகள் உங்களுடைய ஊராட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது.
அதேபோல் பழுதுபார்க்கும் பணிகள் பதினெட்டு வீடுகளுக்கு வேலை நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் அனைவரும் பயன்பெற வேண்டும். பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இன்னும் சில வீடுகள் உள்ளன. அதையும் நீங்கள் சீக்கிரமாக கட்டி முடிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் துறையின் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பத்து பெண் குழந்தைகளுக்கு தலா இருபத்தையாயிரம் ரூபாய் என மொத்தம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகைக்கான ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். உதவி இயக்குனர் ஊராட்சிகள் சந்தானம், கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜான்சன், உமாசங்கர் மற்றும் அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.
வருட வருடத்துக்கு வந்து ஒரு ஆறு தடவை, முதல்ல நாலு தடவை நடத்தினாங்க, இப்போ ஆறு தடவை வருஷம் வந்து நடக்க நடத்த நடத்தக்கூடிய ஒரு திட்டம் இது, கூட்டம் இது.